நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது யூடிஆர் பட்டா என்றால் என்ன? அதாவது பட்டா என்பது வருவாய்த்துறை சார்ந்த ஒரு ஆவணமாகும். இதில் யூடிஆர் பட்டா, நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா, தூய பட்டா, ஏடி கண்டிஷன் பட்டா, நில ஒப்படை பட்டா, டிஎஸ்எல்ஆர் பட்டா, தூசி பட்டா, தனிப்பட்டா, கூட்டு பட்டாவாகும். இதில் பட்டா என்பது நில உரிமை ஆவணமாகும். அதில் தற்பொழுது யார் பெயரில் இருக்கிறதோ அவரே தற்போதைய உரிமையாளர் ஆவார். பட்டா ஆவணத்தின் மாநிலம், வட்டம், மாவட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே எண், என்ன வகையான நிலம், வரித்தொகை எவ்வளவு, இடத்தின் விஸ்தீரணம், உரிமையாளர் பெயர் மற்றும் அவரின் தந்தை பெயர் இருக்கும். கூடுதலாக ஏதாவது நிலத்தை பற்றி குறிப்பு தேவைப்படின் அந்த குறிப்பும் இருக்கும். அடுத்ததாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தலைப்பு என்னவென்று சொன்னால் யூடிஆர் பட்டா. அதாவது யூடிஆர் பட்டா என்றால் என்ன? இந்த யூடிஆர் பட்டா என்பது மேனுவலாக கண்டபடி இருந்த நில உரிமை ஆவணங்களை முறைப்படுத்தி ரீ சர்வேக்கள் செய்து அனைத்து கிராமத்து நிலங்களுக்கும் சென்று நத்தம் நிலங்கள் தவிர நேரடி கள விசாரணை செய்து வீட்டில் உள்ள ஆவணங்களை புத்தகங்கள் எல்லாம் தேவை உள்ளது தேவையற்றது என பிரித்து நம்முடையது பிறருடையது என ஒழுங்குபடுத்தும் வேலையை போல் மிக பெரிய அளவில் 1979 முதல் 1989 வரை தமிழகம் முழுவதுமாய் யூடிஆர் பட்டா, அதாவது அப்டேட்டிங் டாட்டா ரெஜிஸ்ட்ரி தந்து அதனை கம்ப்யூட்டரில் ஏற்றினார்கள். அதாவது Know Your Tamil Nadu Property Patta Chitta details and download it free என்ற ஒரு இணையதளத்தின் மூலம் ஈஸியாக நாம் பதிவிறக்கம் செய்யும்படியாக செய்தார்கள். அதாவது மேனுவல் ஆவணங்கள் கணினி மயமானது முதல் இப்பொழுது வரை இதனை தான் பட்டா ஆவணமாக பயன்படுத்தி வருகின்றோம். தற்பொழுது இவை எல்லாம் ஆன்லைனில் ஏற்றப்பட்டு விட்டது. மேனுவல் பட்டா இப்பொழுது நடக்கும் சொத்து பரிவர்த்தனைகளுக்கான பட்டா பெயர் மாற்றங்கள், சர்வே எண், உட்பிரிவுகள் பெரும்பாலும் இந்த பட்டாவில் தான் இருக்கின்றது. பட்டாவில் பெயரை சேர்த்தல், பட்டாவில் பெயரை மாற்றுதல், பட்டாவில் சர்வே எண் உட்பிரிவு செய்தல் போன்ற வேலைகளுக்கு இன்னும் பலர் அரசு எந்திரத்துடன் போராடிதான் வருகின்றனர். இன்னும் பலர் பட்டாவில் தந்தை பெயர் பிழை, தன் பெயர் பிழை, சர்வே எண் பிழை, அளவு பிழை என்று அதனை திருத்துவதற்கும் அலைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் நிறைய இளம் தலைமுறையினர் தன் பாட்டன் பூட்டன் தாத்தா பங்காளி அப்பா பெயரில் இருக்கும் பட்டாவை மாற்றாமல் நிலுவையில் வைத்து இருக்கின்றார்கள். இவர்கள் பட்டாவை கிராம நிர்வாக அலுவலரிடம் கொண்டு சென்றால்தான் பல நிதர்சனங்கள் புரியும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.